கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான இரட்சணிய சத்தம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கும் சில நிமிடங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசித்து அதை தியானித்து கர்த்தருடைய வசனத்தின்படி நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகத்தில் 18வது சங்கீதம் 29வது வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த அற்புதமான தேவனுடைய வசனத்தை நம்ம பார்க்கிறோம். தாவீது அழகாய் சொல்லுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். இப்போ சேனை அப்படின்னாலே அது ஒரு மனுஷனை பயமுறுத்துகிற காரியம், பயமுறுத்துகிற காரியம். ஒரு ராஜாவுக்கு விரோதமாக இன்னொரு ராஜா பிரம்மாண்டமான ஒரு சேனையோடு கூட யுத்தத்திற்கு வரும்போது அந்த சேனையை சந்திக்க வேண்டுமானால் அதைவிட ஒரு பலத்த சேனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் தாவீது சொல்லுகிறார், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் அப்படின்னா அவ்வளவு பெரிய எதிராளிகளுடைய படை திரட்சி காணப்பட்டாலும் அதற்குள்ளாக நான் தைரியமாக என் கர்த்தருடைய நாமத்தினாலே பாய்ந்து போவேன் என்று சொல்லி இந்த தாவீது அறிக்கையிடுகிறதை நம்ம பார்க்கலாம். நம்ம இருதயம் எதற்கும் பயப்படக்கூடாது என்பதுதான் கர்த்தருடைய பெரிதான விருப்பம். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. சேனையை கண்டு, நமக்கு விரோதமான காரியங்களை கண்டு, யுத்தத்தை கண்டு, பிரச்சனைகளை கண்டு, போராட்டங்களை கண்டு பயந்து ஒளிந்து கொள்ளுகிறதற்கு அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. அதை எதிர்கொள்ளுகிறதற்காகவே கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்போ யோசித்து பாருங்க, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே அந்த ஒரு தைரியத்தை தருகிறார். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்கிறாரு, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், என் தேவனால் ஒரு மதிலை தாண்டுவேன். இரண்டாவது அந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், மதிலை தாண்டுவேன் அப்படின்னா தடையாய் காணப்படுகிற எல்லாவற்றையுமே கடந்து போகிறதற்கு ஏற்ற ஒரு பலன் கர்த்தரிடத்திலிருந்து அவருடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கிறது. அந்த பலத்தோடு தான் இந்த பூமியிலே தாவீது அற்புதமாய் அரசாட்சி செய்தார். இப்போ நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம், நமக்கு விரோதமான எந்த ஒரு சேனையை கண்டும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு முன்னிருக்கிற எந்த தடைகளை கண்டும் நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அதை கடந்து போவதற்கேற்ற பலனை, சத்துவத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா?
சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, எல்லா நன்மைகளையும் தந்து நடத்துகிற பரிசுத்தமான எங்கள் தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, உடைய வல்லமையான வார்த்தைக்காக உம்மை துதித்து மைமைப்படுத்துகிறோம். கர்த்தர் தருகிற தைரியத்திற்காக உம்மை ஸ்தோத்தரித்து மைமைப்படுத்துகிறோம். தடைகளை தாண்டி போவதற்கேற்ற பலனை தருகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.